நல்லா இருக்கீங்களா? இப்போ பாருங்கள், நான் வந்து இப்போ அஞ்சு மணிக்கு அஞ்சு நாலு டு ஆறு வரைக்கும் சூரசம்ஹாரம் அஞ்சே முக்கால் வரைக்கும் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நான் வீடெல்லாம் தொடச்சிட்டு தலைமுழுகிட்டு வந்து இந்த அரிசியும் பருப்பு சாதம் சுட சுட செஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து சாம்பார் இதெல்லாம் மத்தியானமே காமிச்சு இல்லைங்களா? வடை வடை இப்போ சுட்டேன். அதுக்கப்புறம் பீன்ஸ் பொரியல், பாயாசம், பானக்கம் எல்லாம் வச்சு படைக்க போகிறேன். நம்ம என்ன வேண்டுறோமோ அதை நிறைவேற்றி வைப்பார் நம்ம கடவுள். பாருங்கள், எல்லா சாமியும் நேர்ந்துக்கோங்க. எல்லோரும் நல்லா இருக்க நான் வேண்டிக்கிறேன். யூடியூப் பார்க்குற அனைவருக்கும் இந்த முருகனோட அருள் கிடைக்கட்டும். செல்வ வளம், மனவளம், உடல் நலம் எல்லா வளத்தோடையும் வாழ வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். அப்புறமேல நீங்கள் உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதெல்லாம் நிறைவேற்றிங்க. நான் வந்து இந்த வருஷம்தான் ஃபஸ்ட்டு வருஷமாக ஆறு நாள் விரதம் இருந்து இன்றைக்கி வீடெல்லாம் தொடச்சி அரிசியும் பருப்பு சாதம் வச்சு நம்ம முருகப்பெருமாளுக்கு ஊட்டி விடலாம். அதுக்கப்புறம் விநாயகருக்கு ஊட்டி விடுங்க. இன்றைக்கி கடைசி நாள் மகாலட்சுமி, திருப்பதி பெருமாள் எல்லாத்துக்குமே ஊட்டி விட்டுறலாம். இப்போ வந்து நம்ம சாமி கும்பிட்டுக்கோங்க. எல்லோரும் சூடம் காமிக்கிறேன். நீங்களும் உங்கள் வேண்டுதலையெல்லாம் நிறைவேற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நமக்கு இப்போ அரசு வேலை கிடைக்கணுமா? அரசு வேலை கிடைக்கும். நம்மளுக்கு நல்ல மருமக கிடைக்கணும்னா நல்ல மருமக கிடைப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்க என்ன வேண்டுதலோ அதெல்லாம் நிறைவேற்றிக்கோங்க. நம்மளுக்கு வந்து இப்போ எனக்கு தேவை நல்ல மருமக வேணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் பையனுக்கு ஒரு அரசாங்க வேலை. இப்போ ரோஸ் மில்க் ராஜா தான் வச்சு கொடுத்துருக்குறோம். அந்த கடை அமோகமாக பார்த்துட்ருக்கிறாரு. அதுக்கு பதிலாக ஒரு அரசு வேலை கிடச்சதுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். முருகர் தான் எம்டெக் முடிச்சிருக்கான், சிவில் இன்ஜினியர். அவனுக்கு ஒரு நல்ல மருமக, அவனுக்கு ஒரு அரசாங்க வேலை கிடைக்க தான் நான் வேண்டிக்கிறேன். Thank you friends. Next வீடியோவில் மீட் பண்ணுவோம். நாளைக்கு ஏழாம் நாள் விரத பூஜை பார்ப்போம். ஓகேங்களா? Thank you, bye. Next வீடியோவில் மீட் பண்ணுவோம். திருச்செந்தூர் முருகரை நல்லா வேண்டிக்கோங்க.
டேய், எங்கடா கிளம்பிட்ட?
எல்லாம் சூடத்தை தொட்டு சேவிச்சுக்கோங்க. பூஜை ரூம் சாமியும் வேண்டிக்கோங்க. எல்லா சாமிக்கும் வாழ்க வளமுடன். எங்களோட வேண்டுதலையெல்லாம் நிறைவேற்றுங்க சாமிகளே. கற்பக விநாயகா. ஓம் கந்த சஷ்டி முடிவு விழா ஆறாம் நாள் விரத விழா முடிவு அடைந்தது. Thank you friends. Next வீடியோவில் மீட் பண்ணுவோம். வாங்க எல்லாம் சாமி கும்பிட்டு எங்கள் வீட்டில் சாப்பிடலாம். Thank you friends. வாழ்க வளமுடன். பாய்.